உறவுகளுக்கு வணக்கம். இன்றும் இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்க சொன்னால், இன்று பாராளுமன்றத்தில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் இலங்கையில் வடபகுதியில் இடம்பெறுகின்ற இரண்டு யூடியூபர் சம்பந்தமான பிரச்சனைகளை பாராளுமன்றத்தில் பேசியிருந்தார். அது சம்பந்தமாகவும் இதற்காக புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற மக்கள் என்ன செய்யலாம் அப்படின்றது சம்பந்தமாகவும், அது மட்டும் இல்லாமல் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து குறிப்பிட்ட இரண்டு யூடியூபர்ஸும் ஒரு கிழமைக்குள்ளே வந்து முடிவு கட்டப் போவதாகவும் ஒரு தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இது பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது பற்றி பார்ப்பதற்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை தட்டி விட்டு வந்தீங்கன்னு சொன்னால் என்னுடைய பகிர்வுகள் உங்களை வந்து சேரும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு, இன்று பாராளுமன்றத்தில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சனா பல்வேறுபட்ட விடயங்களை பேசியிருந்தார். அதாவது வந்து மகளிர் சம்பந்தமான பிரச்சனைகள், மகளிர் தினம் என்றால் என்ன, மகளிர் தினத்துக்கான விளக்கம் என்றால் என்ன, அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய ஈழத்தில் வந்து எப்படி மகளிர் தினம் கொண்டாடப்பட்டது, இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள் எல்லாமே வந்து சொல்ல பாராளுமன்றத்தில் பேசியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் முஸ்லீம் மக்களினுடைய பிரச்சனைகள், முஸ்லீம் மக்களினுடைய பெண்களினுடைய இளவயது திருமணம், அதில் வந்து குறிப்பிட்ட பாதிக்கப்படுகின்ற பெண்களுடைய பிரச்சனைகள், இப்படியாக நிறைய விடயங்களை கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் பஸ்ஸிலேயோ அல்லது ஒரு பொது போக்குவரத்தில் போகின்ற பொழுது பெண்களுக்கு இடம்பெறுகின்ற பாலியல் தொந்தரவு, அதே மாதிரி ஒரு வேலை செய்கின்ற இடத்துல வந்து நடக்கின்ற பாலியல் தொந்தரவு, இது சம்பந்தமான நிறைய விடயங்களை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் பேசினார். அது மட்டும் இல்லாமல் வடபகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு யூடியூபர்ஸ் அவர்களுடைய பிரச்சனைகளை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்தில் பேசியிருந்தார். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா இன்று சமூக வலைத்தளங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சொன்னால் நிறைய சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது இந்த யூடியூபர்ஸனுடைய பிரச்சனை தான் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் அநேகமான சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் குறிப்பிட்ட ஒரு யூடியூபர்ஸ் பற்றி ஒரு முகநூல் பக்கமாக இருக்கிற வன்னி ஊழல் ஒழிப்பு அணி பல்வேறுபட்ட தகவல்களை வெளிக்கொண்டு வந்து கொண்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு யூடியூபர்ஸ் பற்றிய ஒரு வீடியோ, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட ஒரு வீட்டில் போயிட்டு ஒரு கணவர் இல்லாத வீட்டில் போயிட்டு அந்த பெண்ணிடம் வந்து கதைத்த விடயங்கள், அது மட்டும் இல்லாமல் ஒரு பெண் பிள்ளையிடம் கதைத்த விடயங்கள் சம்பந்தமான வீடியோ வந்து சமூக வலைத்தளங்களில் பேசு பொருளாக இருந்தது. நேற்று இன்று எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் இன்று பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அதாவது குறிப்பிட்ட யூடியூப்பினுடைய வருமானத்துக்காக அல்லது தன்னுடைய தனிப்பட்ட வருமானத்துக்காக குறிப்பிட்ட யூடியூபர்ஸ் இப்படி தவறான வகையில் நடக்கிறார் அல்லது தவறான வகையில் வந்து வீடியோ எடுக்கிறார், தவறான வகையில் அந்த பணங்களை பயன்படுத்துகிறார், தவறான வகையில் அந்த பணம் ஊழலுக்கு பயன்படுத்தப்படுகிறது அப்படின்றதை விட குறிப்பிட்ட நபர்கள் அல்லது நபர் வந்து பார்த்தீங்கன்னா இரட்டை அர்த்தத்தில் வந்து பேசுகின்ற விஷயங்கள், இப்படியா நிறைய விஷயங்கள் வந்து சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகின்ற விஷயமாக இருக்கிறது. அந்த வகையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் வந்து இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் வந்து குரல் எழுப்பியிருந்தார். அதாவது குறிப்பிட்ட இரண்டு யூடியூபர்ஸும் பல்வேறுபட்ட விஷயங்கள் கதைக்கிறார்கள், அநாகரிகமான வார்த்தைகள் கதைக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் அவர்கள் செய்கின்ற ஊழல்கள் சம்பந்தமாக சுட்டிக்காட்டிய விஷயங்களும் வந்து பார்த்தீங்க சொன்னால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் அவர்களால் வந்து பாராளுமன்றத்தில் வெளிக்கொண்டப்பட்டது. இது வந்து அத்தனை மீடியாக்களும் அத்தனை சமூக ஊடகங்கள் எல்லாத்துலேயுமே வந்து இது இன்று வந்து பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. இதன் பின்னணியில வந்து பார்த்தீங்கன்னா அண்மையில வந்து குறிப்பிட்ட ஒரு யூடியூபர்சனுடைய அடாவடித்தனங்கள் அல்லது ஊழல்கள் சம்பந்தமாக வன்னி ஊழல் ஒழிப்பு அணி அப்படின்ற முகநூல் பக்கம் பார்த்தீங்கன்னா சொன்னால் பல்வேறுபட்ட விஷயங்களை வந்து கொண்டு வெளிக்கொண்டு வந்தது மட்டுமில்லாமல் அவர்களுடைய போதை வஸ்து, போதை பழக்கங்கள், அதே மாதிரி அவர்களுடைய அடிதடி அணி, அப்புறம் அது மட்டும் இல்லாமல் காவல்துறையினருடன் உள்ள நெருங்கிய தொடர்பு, இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பேசுபொருளாக இருந்தது. அதுக்கப்புறமாக குறிப்பிட்ட அந்த விஷயம் சம்பந்தமாக குறிப்பிட்ட ஒரு நபர் அல்லது வந்து குறிப்பிட்ட ஒரு நபர் மீது கத்தி தாக்குதல், அதுக்கு கொலை தாக்குதல் வந்து வெட்டு தாக்குதல் வந்து இடம்பெற்றிருந்தது. அதனைத் தொடர்ந்து அது சம்பந்தமான நடவடிக்கைகள் எதுவும் இதுவரை எடுக்கப்பட்டதா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க சொன்னால் இதுவரை எடுக்கப்படவில்லை. இதனைத் தொடர்ந்து இரண்டாவது யூடியூபர்ஸ் வந்து பார்த்தீங்க சொன்னால் இரவு நேரங்களில் வந்து உதவி என்கின்ற பேரில் கணவன் இல்லாத வீட்டில் போயிட்டு அங்கே அநாகரிகமான முறையில் நடந்து கொள்வது, அங்கே இருக்கிற பெண் பிள்ளைகளை கூப்பிடுவது அல்லது பெண் பிள்ளைகளுடன் தவறான முறையில் கதைப்பது, இது சம்பந்தமாக பல்வேறுபட்ட விஷயங்கள் இடம்பெற்றது. அது மட்டும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட பெண் பிள்ளைகள் வந்து பெண் பிள்ளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு வந்து வீடியோவில் வந்து முகத்தை காட்ட விருப்பமில்லை அப்படின்னு சொல்கின்ற பொழுது, உனக்கு 18 வயசாகிட்டா அம்மாவோட பால் குடிச்சு கொண்டு திரிகிறியா, அல்லது வந்து நீ என்ன ஐஸ்வர்யாவா, அல்லது லவ் பண்றியா, இப்படி தேவையில்லாத தனிப்பட்ட தனி உரிமைகளை தாக்குகின்ற வகையில வந்து கேள்வி கேட்டது சமூக வலைத்தளங்கள்ல பேசப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட யூடியூபர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா ஒரு ஊடக சமூக வலையொலியில வந்து இன்னொரு விஷயம் பகிரப்படுறது. குறிப்பிட்ட அந்த நபர், அந்த யூடியூபர் வந்து பார்த்தீங்க சொன்னா இன்னொரு நபர் ஒருவர் அவருடைய வீடியோக்கள் அல்லது அவரை வந்து அவருடைய தவறுகளை சுட்டி காட்டுகின்ற பொழுது அவரை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னா என்னை பற்றி தெரியுமா, நான் உன்னை என்ன செய்வேன் தெரியுமா, தனக்கு ஆட்கள் இருக்கிறார்கள், தட்டுகிறார்கள் அப்படின்னு சொன்ன விஷயங்களும் வந்து இங்கே பகிரப்பட்டிருக்கிறது. அது சம்பந்தமான ஒளிப்பகிர்வையும் வந்து நான் இதில் பகிர்கிறேன், கேட்டு பாருங்கள். அதுக்கப்புறமாக உங்களுக்கு அது சம்பந்தமாக புரிந்து கொள்ள முடியும்.
உண்மையா சொல்றேன்னா என்னைய கால் பண்ணி கேட்டவங்க, டேய் என்ன உனக்கு அப்செட்டோ, ஆளுக்கு ஆளுக்கு தட்டுறேன்டா தட்டி விடுறோம், ஒரு கொஞ்ச நேரம் காணுமெண்டு.
இல்ல.
ஒன்றும் செய்ய தேவையில்லை. உங்களுக்கு நான் சந்திக்கணும்னா நீங்க எங்க இருக்க? நீங்க
என்ன நான் கிளிநொச்சி.
கிளிநொச்சி எவ்விடம் நீங்க?
கிளிநொச்சி இந்த வீடு உதயநகர். என்ன
உதயநகர் இல்ல, நான் உங்களுக்கு சந்திக்கணும், நேர்ல சந்திச்சு காய்க்கணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்ல.
நேர சந்திச்சு இருக்கணுமா? எப்போ?
ஆமா.
எப்ப டைம் இருக்கும் உங்களுக்கு?
எனக்கு இந்த கிழமை நான் கொஞ்சம் வேலை கூட, எனக்கு இந்த கிழமை வார கிழமை நான் சொல்கிறேன்.
இப்ப நீங்க வந்து சரி ஒரு நல்லது செய்யற ஆளா இருக்கலாம்.
சொல்லுவா.
ஆனா எனக்கு தெரிஞ்ச அடிப்படையில சொல்றேன். நீங்க இந்த போஸ்ட் போட்டு உங்களுக்கு தெரியும் வந்து எனக்கு எல்லா இடமுமே வந்து தெரிஞ்ச ஆட்கள் இருக்குது. அப்ப நீங்க போஸ்ட் போட்டு அடுத்த நாளே வந்து நான் உங்களை பற்றி விசாரிச்சேன்.
எனக்கும் இருக்குடா.
ஆனா விசாரிச்ச அண்ணா இப்ப எப்படின்னு சொன்னா, இப்ப நீங்க நினைக்கிற அளவுக்கு வந்து நான் கெட்டவனும் இல்லை, அதே சமயம் நீங்க நினைக்கிற அளவுக்கு நான் நல்லவனும் இல்லை. அண்ணா அவ்வளவுதான். கெட்ட ஒருவன் வந்துட்டு என்ன எப்படி ட்ரீட் பண்றானோ நான் அதுக்கேற்ற மாதிரி பிஹேவ் பண்ணுவேன். இது வந்து உங்களோட ஃபர்ஸ்ட் டைம் நான் கதைக்கிறேன். அப்ப யாருக்குமே ஒரு புரிஞ்சுணர்வு இல்லாத எதுவுமே நடக்கும் அண்ணா. இப்ப அதனால தான் நான் சொல்றேன். நீங்களும் வந்து யார்ட்டையும் கதையில கேட்டு அறியாம சில காரியங்களை செய்யலாம். ஆனா அதை நீங்க வடிவா விசாரிச்சு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லதான். அவ்வளவுதான். இந்த காலம் வந்து அநியாயம் நடந்தா கூடன்னா அதை நீங்க கண்டுக்காம நடக்கிறான் உங்களுக்கு நல்லது. ஏன்னு சொன்னா கடவுள் பார்த்துப்பான். விளங்குதா? அதுதான் நான் சொல்லுவேன். அது பிறகு உங்களோட விருப்பம். சரி, ஆனா உண்மையா சொல்றேன், நான் என்னைய கால் பண்ணி கேட்டவங்க, அடே என்ன உனக்கு அப்செட்டோ, ஆளுக்கு தட்டுறேன்டா தட்டி விடுறோம், ஒரு கொஞ்ச நேரம் காணுமண்டு நான்.
மட்டும் இல்லாமல் அண்மையில் வந்து பார்த்தீங்கன்னா தர்மபுரம் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நபர் ஒருவர் வந்து வெட்டப்பட்டார். இதுக்கான காரணம் வந்து குறிப்பிட்ட மற்ற இன்னொரு யூடியூபர்ஸ் அவரால் தான் இவர் வெட்டப்பட்டார். வெட்டப்பட்டதன் காரணமாக அவர் வைத்தியசாலையில் இருந்து விட்டு வந்தார். ஆனால் இதுவரை யாருமே வந்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. போலீசாரோ அல்லது வந்து அங்கே இருக்கின்ற அந்த பகுதி மக்களோ வந்து பார்த்தீங்க சொன்னால் எந்த விதமான நடவடிக்கைகளும் எடுக்கவில்லை அப்படின்றது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கும். இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருப்பவர்கள் அல்லது வந்து பணம் அனுப்புபவர்கள் அல்லது உதவி செய்பவர்கள் கேட்கலாம், உனக்கு இதுக்கு தேவையில்லாத வேலை, உன் வேலையை பார்த்து கொண்டு இரு அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்பது நியாயமான விஷயம். எங்களுடைய வேலைகளை பார்த்து கொண்டு நாங்கள் இருக்கலாம். ஆனால் ஒரு உங்களுடைய வீட்டில் உங்களுடைய மகளை, உங்களுடைய தங்கையை, உங்களுடைய சகோதரியை, உங்களுடைய மனைவியை இவ்வாறு கேட்டால் நீங்கள் அதனை வந்து ஏற்றுக்கொள்வீர்களா அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதே மாதிரி தான் எங்களுடைய ஒரு சகோதர உறவாகத்தான் நாங்கள் இதனை கேட்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம். மற்றபடி எந்த விதமான காரணமும் இல்லை இது சம்பந்தமாக கதைப்பதற்கு. ஏனென்று சொன்னால் இப்படியான விஷயங்கள் நாங்கள் தட்டி கேட்காமல் ஒரு ஊடகங்களாக அல்லது சமூக ஊடகங்களாக இருந்துவிட்டு அதுக்கப்புறமா பின்விளைவுகள் வந்ததுக்கு அப்புறமாக நான் கவலைப்படுவதில் எந்த விதமான அர்த்தமும் இல்லை. அப்படி யாராவது நீங்கள் கேட்கிறீர்களா என்றால் உங்களுடைய மனச்சாட்சி இருந்தால் உங்களுடைய நெஞ்சில கையை வச்சு கேளுங்கள். இதே வந்து உங்கள் வீட்டு பெண்ணை ஒருவர் வந்து ஒருவர் தெரியாத ஒரு ஆண் வந்து வா உன்னை வீடியோ எடுக்க போகிறேன், நான் வா உன்னை ஃபோட்டோ எடுக்க போகிறேன்னு சொன்னால் நீங்கள் அதனை ஏற்றுக்கொள்வீர்களா? அல்லது உங்களுடைய சகோதரியை வந்து அப்படி சொன்னால் ஏற்றுக்கொள்வீர்களா? உங்களுடைய மகளை வந்து அப்படி சொன்னால் ஏற்றுக்கொள்வீர்களா? உங்களுடைய மனைவியை வந்து அப்படி சொன்னால் ஏற்றுக்கொள்வீர்களா? அல்லது அந்த குறிப்பிட்ட நபர் தன்னுடைய சகோதரியை ஒருவன் வேறொருவன் என்றுமே பின்முன் பழக்கம் இல்லாத ஒருவர் காசு தருகிறேன் வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு புகைப்படம் எடுக்க நில்லன்னு சொல்லி சொன்னால் அதுக்காக அவர் வந்து அனுப்புவாரா? அல்லது வந்து தன்னுடைய அம்மாவை அனுப்புவாரா? தன்னுடைய மனைவியை அனுப்புவாரா? இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள், பல்வேறுபட்ட கேள்விகள் வந்து இருக்கிறது. இதனை வந்து நீங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்களாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், பணம் அனுப்புபவர்களும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த விஷயம் வந்து எப்படி ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இவருடைய ஊழல்கள் அல்லது இவர் செய்கின்ற தவறான செயல்கள் சம்பந்தமாக ரெண்டு யூடியூபர்ஸ், யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற ரெண்டு யூடியூபர்ஸ், ஒன்று தமிழ் ப்ரோஸ் அப்புறம் வந்து கயன் அப்படின்ற ரெண்டு யூடியூபர்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயங்களை வந்து வெளிக்கொண்டு வந்தார்கள். இவர்களை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் உடனடியாகவே அவர்களிடம் வந்து அடிப்பது அல்லது வந்து அவர்களை விரட்டுவது அல்லது வந்து அங்கே வாள்வெட்டு குழுக்களை கொண்டு அவர்களை வந்து நசுக்குவது பற்றி முயற்சிகள் எடுக்கின்ற பொழுது குறிப்பிட்ட சகோதரர்கள் வந்து எங்களிடம் வந்து ஆதாரங்கள் இருக்கிறது அப்படின்னு சொல்லி குறிப்பிட்ட வாள்வெட்டு குழுவுக்கு காட்டியதுக்கு அப்புறமாக அவர்கள் அந்த வாள்வெட்டு குழுவினர் அங்கிருந்து வந்து விலகியதாக சொல்லப்படுகிறது. தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏன்னு சொன்னால் குறிப்பிட்ட தமிழ் ப்ரோஸ் வந்து இது சம்பந்தமாக கதைக்கின்ற பொழுது அவருடைய வீடியோ வந்து ப்ரைவேட் பண்ணப்பட்டது. அதுக்கப்புறமா அவர் வந்து ப்ரைவேட்லேருந்து அந்த வீடியோ வந்து பப்ளிக் பண்ணியிருந்தார். ஆனாலும் அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட வாள்வெட்டு குழுக்களால் வந்து நெருக்குதல் வந்து ஏற்பட்டதாக சமூக வலைத்தளங்களில் வந்து பேசப்படுகிறது. உண்மையில இது ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயமா இருக்குது. எதற்கெடுத்தாலுமே உடனடியாக வாள்வெட்டு குழு அல்லது வந்து வாள்வெட்டு குழுவை கொண்டு வெட்டுவது, அடிப்பது அல்லது துன்புறுத்துவது, இப்படியான மனிதர்களை வந்து ஒரு அநாகரிகமாக நடத்துகின்றது அல்லது மனிதர்கள் மீது துன்புறுத்துகின்ற விஷயங்கள் வந்து இடம்பெறுவது அப்படிங்கிறது கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்குது. இதனால தான் நாங்கள் இந்த விஷயங்கள் கதைக்கக்கூடாது அப்படின்னு யோசித்தோம். ஆனால் கதைக்க வேண்டிய கட்டாய நிலைமைக்கு வந்து தள்ளப்பட்டிருக்கிற காரணத்தினால வந்து இப்படியான விஷயங்கள் இடம்பெறுகிறது. இதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புலம்பெயர் நாட்டில் இருப்பவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாள்வெட்டு குழு அல்லது வந்து தங்களுடைய சொந்த தேவைகளுக்காக சொந்த சகோதரனை வெட்டுவதற்காக தங்களுடைய சொந்த தந்தையை கூட அண்மையில் ஆள் வச்சு வெட்டியதாக செய்திகள் வெளியாக இருந்தன. இதற்காக கூட இந்த பணங்கள் வந்து புலம்பெயர் தேசத்திலிருந்து பயன்படுத்தப்படுறது. கெட்ட வேலைகளுக்கும் பயன்படுத்துகிறார்கள், நல்ல வேலைகளுக்கும் பயன்படுத்துகிறார்கள். அது வந்து அவர்களுடைய தனிப்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஒரு மனிதரை துன்புறுத்தி அல்லது வந்து நாங்கள் அவரை வந்து சித்திரவதை செய்துதான் நாங்கள் ஒரு விஷயத்தை பெற வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஏன்னு சொன்னால் இருப்பவர்கள் இன்றோ நாளையோ நாளை மறுதினமோ யாருடைய வாழ்க்கையும் இங்கே கேள்விக்குறியான விஷயம். இன்று இருப்பவர்கள் நாளை எழும்பினால்தான் உண்மையாக நாங்கள் உயிரோடு இருக்கிறோம் அப்படின்ற விஷயம் வந்து எங்களுக்கே தெரியும். ஆனால் இப்படியான விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈடுபடுவது அப்படின்றது வந்து இப்போ இருக்கின்ற காலகட்டத்தில் வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்குது. அது மட்டுமில்லாமல் இந்த யூடியூப்பர் சம்பந்தமாக கதைக்கின்ற பொழுது நாங்கள் உங்களை வெட்டுவோம் அல்லது அடிப்போம், நாங்கள் வந்து குத்துவோம், அப்புறம் கொலை செய்வோம் அப்படின்னு சொல்லி அவர்களை வந்து விரட்டுவதன் காரணமாக நிறைய பேர் அல்லது கதைக்காமல் இருக்கிறார்கள். அதே மாதிரி உதவி பெற்றவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் நிறைய பேர் கதைக்காமல் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இன்னும் ஒரு விஷயம் வந்து கேள்விப்பட்ட விஷயம் தான். அதாவது குறிப்பிட்ட யூடியூபர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் பணத்தை கொடுக்கின்ற பொழுது பணத்தை கொடுத்து விட்டு அதுக்கப்புறமா தங்களுடைய கமிஷன், அதுக்கப்புறமா தங்களுடைய தரகு பணம், அது மட்டும் இல்லாமல் 1 லட்சம் ரூபாய் கொடுக்குறோம்னு சொல்லி போட்டு கொடுக்கிற வீடியோவில் 1 லட்சம் கொடுப்பதாகவும் திருப்பி 15,000 ரூபாய் கொடுத்து விட்டு மீதி காசை வேண்டுவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதில் உண்மைத்தன்மை தெரியவில்லை. அதாவது பாதிக்கப்பட்டவர்கள் இருந்தால் என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் வந்து சொல்லுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் 2009க்கு முற்பட்ட கால பகுதியாக இருந்தால் இது நடக்கிற விஷயம் வேறையாக இருக்கும். இப்போ வந்து கேட்பவர்கள் இல்லாததால் அல்லது வந்து இருப்பவர்கள் இல்லாததால், இருக்க வேண்டியவர்கள் இல்லாததால் இந்த நிலைமை உருவாகி இருக்கிறது. எல்லாத்துக்குமே வந்து ஒரு கணக்கு இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குறிப்பிட்ட நபர்களிடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுக்கும் ஒரு வாழ்க்கை வரும். நாளைக்கு அவர்களுடைய வீட்டிலே நாளை இதே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நடக்கலாம். அதே மாதிரி இந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற எங்களுடைய பாசமான சகோதரர்கள் சகோதரிகள், இந்த உதவி செய்பவர்கள், அது பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் அந்த குறிப்பிட்ட நபர்களிடம் வந்து உதவி செல்வது மட்டும் இல்லாமல் அண்மையில் வந்து தமிழ் புரோசனுடைய ஒரு வீடியோவில் வந்து தெரிவித்த விஷயம்தான். அதாவது வந்து குறிப்பிட்ட நபர் வந்து காம ரீதியாக அல்லது பாலியல் ரீதியாக குறிப்பிட்ட புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற பெண்களிடம் கதைப்பது மட்டுமில்லாமல் அவரிடம் வந்து விலை உயர்ந்த கைபேசி வாங்கித்தாங்கோ, ஆடம்பர பொருட்கள் வாங்கித்தாங்கோ அப்படின்னு சொல்லி கேட்கின்ற விஷயங்கள் கூட இடம்பெற்றதாக இங்கே சொல்லப்படுகிறது. இதனுடைய உண்மைத்தன்மை தெரியவில்லை, நாங்கள் எங்களிடம் ஆதாரம் இல்லை. ஆனால் ஆதாரத்தோடு தமிழ் புரோஸ் வந்து அவர்கள் சொல்லியிருந்தார். அதனால் நாங்கள் அவற்றை வைத்துக்கொண்டு பார்க்கின்ற பொழுது இவ்வாறான விஷயங்கள் இடம்பெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒரு சில வீடியோக்களில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட நபர்களுக்கு உள்ளாடைகள் கொடுத்து புலம்பெயர் தேசத்தில் இருப்பவர்கள் வேண்டி அனுப்பியிருக்கிறார்கள் என்கின்ற பொழுது அவர்களோடு இவர்கள் கதைக்கின்ற விஷயம் எப்படி இருக்கிறது அப்படின்றத வந்து புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற ஆண்களோ பெண்களோ உதவி செய்பவர்கள் நீங்கள் தான் புரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் நீண்ட காலமாக இந்த குறிப்பிட்ட இரண்டு நபர்கள் மீது தொடர்ச்சியாக இந்த சமூக வலைத்தளங்களை வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் மீது அவதூறுகள் வர தொடங்கி இருந்தது. அவர்கள் செய்கிற பிழைகள், அவர்கள் செய்கிற ஊழல்கள், அவர்கள் செய்கிற எல்லா விடயங்களுமே வந்து சமூக வலைத்தளங்களை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக பேசப்பட்டிருந்தாலும் இவர்கள் அதனை தாண்டியும் அவர்கள் தங்களுடைய உதவி செய்கிறோம் அப்படின்ற பேரில் வந்து நிறைய பணங்களை சூறையாடி தங்களுடைய சொந்த முதலீடுகளை வந்து பார்த்தீங்கன்னா வளப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். 7 கோடி ரூபாவுக்கு வந்து வீடு கட்டுன்ற அளவுக்கு வந்து யூடியூப்ல வருமானம் வருகிறதா என்று சொன்னால் கேள்விக்குறியான ஒரு விஷயம். ஆனால் அதையும் தாண்டி இந்த உதவி செய்கிறோம் அப்படின்ற யூடியூப் நடத்துகிறவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் யூடியூபினுடைய வருமானம் கூடவா இருக்கும், அதை விட உதவித்தொகை கூடவா இருக்கும், உதவி செய்பவர்கள் அவர்கள் சன்மானமாக கொடுக்குற தொகைகளாக கூடவா இருக்கும். இப்படி கிடைக்கின்ற பணங்களை வைத்து 7 கோடி ரூபாய்க்கு இப்போ தாயகத்தில் இருந்து கொண்டு ஒருத்தர் வீடு கட்டுறாருன்னு சொன்னால் உண்மையில வந்து பெரிய ஒரு விஷயம். ஏன்னு சொன்னால் புலம்பெயர்ந்தத்தில் இருக்கிற ஒருவரால் கூட 7 கோடி ரூபாய்க்கு இரவு பகலாக கஷ்டப்பட்டு உழைக்கின்ற ஒருவரால் வந்து 7 கோடி ரூபாய்க்கு வீடு கட்டுவது அப்படின்றது கஷ்டமான ஒரு விஷயம். சரி, அதனையும் தாண்டி இந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்கின்ற உறவுகளுக்கு இன்னொரு விஷயத்தை நாங்கள் சொல்ல விரும்புகிறேன். அதாவது நீங்கள் உதவி செய்ய போறீங்கன்னு சொன்னால் இதற்காக நிறைய விஷயங்களை நீங்கள் செஞ்சு கொள்ள முடியும். அதாவது வந்து இப்போ ஒரு பகுதியை எடுத்துக்கொள்ளும், நாங்கள் இப்போ தீவகம் அப்படின்னு சொல்லி எடுத்தோம்னு சொன்னால் இலகுவாக இருக்கக்கூடியது தீவகம். தீவகத்தை எடுத்தோம்னு சொன்னால் தீவக பகுதியில் இருக்கின்ற மக்கள் எல்லாருமாக சேர்ந்து அல்லது தீவகத்தில் இருக்கின்ற ஒரு அதுக்கு ஒரு பொறுப்பாக ஒரு ஒரு குழாம் ஒன்று கூடி தீவகத்தை புனரமைத்தல் அல்லது தீவகத்தில் வந்து கஷ்டப்பட்டவர்களுக்கான உதவி வழங்கும் திட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு திட்டத்தை உருவாக்கி அதனை வந்து அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாடுகளுக்குள்ள அல்ல அரசாங்கத்தினுடைய சட்டத்திட்டத்துக்குள்ள அரசாங்கத்தினுடைய சட்டத்திட்ட நிறுவனமாக அதனை பதிவு செய்து அதுக்கப்புறமா அந்த குறிப்பிட்ட அந்த நிறுவனத்தினுடைய இணையதளத்தின் ஊடாக அங்கே யாருக்கு உதவி தேவைப்படுகிறாரோ அவர் வந்து இந்த இணையதளத்தின் ஊடாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் சொல்லி அங்கே விளம்பரப்படுத்தி கொண்டு இங்கே இருப்பவர்களிடம் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் குரூப்போ அல்லது வைபர் குரூப்போ அல்ல ஃபேஸ்புக் குரூப்பின் ஊடாக நீங்கள் வந்து உதவி செய்வர்கள் இந்த வெப்சைட்டின் ஊடாக போயிட்டு உதவி செய்தீங்கன்னு சொன்னால் அந்த கணக்கு வழக்குகள் எல்லாமே வந்து சரிசமமாக பார்க்கப்படும். கணக்கு வழக்குகள் பொது வழியில் நீங்கள் காட்டினீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக இவ்வாறான விஷயங்கள் வந்து தவிர்க்கப்படும். இல்லை என்று சொன்னால் அங்கே இருப்பவர்களுக்கு வந்து அங்கே வந்து GS பிடிக்கலாம் அல்லது வந்து ஒவ்வொரு பிரதேச சபைகளையும் போயிட்டு பிரதேச சபை செயலாளரை பிடிக்கலாம். அவங்கள பிடிச்சிங்கன்னு சொன்னால் அங்கே இருக்கின்ற கஷ்டப்பட்டவர்களை தேடி கண்டுபிடிச்சி அவர்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி செய்யுங்கள். இப்படி 5000 10,000 கொடுத்து உதவி செய்வதால் எந்த பிரயோசனமும் இல்லை. அவர்களுடைய வாழ்வாதாரத்தை நீங்கள் உயர்த்தி விட்டீங்கன்னு சொன்னால், அது அவர்களுக்கான ஒரு வருமானத்தை தேடி தொழுகின்ற ஒரு தொழிலை தேடி கொடுத்தீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அவர்கள் வந்து அதனால் பயனடைவார்கள் அப்படின்றதுல வந்து எந்த மாற்று கருத்தும் இல்லை. இவ்வாறான நிறைய திட்டங்கள் இருக்கிறது. நீங்கள் இணைய வழி அதை வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் பாதுகாப்பான இணைய வழி திட்டங்களை உருவாக்குங்க. பாதுகாப்பான இணையங்களை உருவாக்கி அந்த இணையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் போயிட்டு இந்து சம்பந்தமாக நீங்கள் உங்களுடைய பணத்தை போடுவர்கள் அங்கே பணத்தை போடலாம். அதே மாதிரி பணத்தினுடைய உதவி எடுப்பவர்களும் அங்கேருந்து பணத்தை உதவி எடுக்கக்கூடிய மாதிரி வசதிகளை செய்து அவர்களுடைய பேங்க் அக்கௌண்ட் இப்போ பதிந்தாருன்னு சொன்னால் அதுக்கான பணத்தை வந்து ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் பேங்க் ஸ்டாண்டிங் ஊடாக செய்கின்ற வகையில் வந்து செய்தீங்கன்னு சொன்னால் உண்மையில ஒரு பிரயோசனமாக இருக்கும். அல்லது வந்து குறிப்பிட்ட இப்போ தீவகம் என்று சொன்னால் தீவகத்தில் இருக்கின்ற அந்த பணம் அவ்வளோத்தையும் சேர்த்து ஒரு வருமானத்தை தேடி தருகின்ற ஒரு விஷயத்தை வந்து தீவகத்தில் செய்துவிட்டால் அங்கே இருக்கின்ற ஏழை மக்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா செய்வார்கள். அதே மாதிரி யாழ்ப்பாண பகுதினா யாழ்ப்பாண பகுதி, இல்லாத பருத்துறை பகுதினா பருத்துறை பகுதி, அங்கே இருக்கின்ற மக்கள் எல்லாருமா கூடி அதுக்காக ஒரு இணைய வழி இணையத்தின் ஊடாக ஒரு வெப்சைட்டின் ஊடாக செய்தீங்கன்னு சொன்னால் அதுதான் ஈஸியான வழி. என்ன சொன்னால் இங்கே யாருமே களவெடுக்க போகிறதில்லை, யாருமே வந்து சுத்த போகிறதில்லை. அவ்வளோ பணம் இவ்வளோ பணம் வருது, இவ்வளோ பணம் வெளியில் போகுதுன்றது எல்லாத்துக்குமே ஆனால் வங்கி கணக்குகள் வந்து சரியான வகையில் இருக்கும். இதற்காக வந்து அதுக்கான ஒரு குழுமத்தை உருவாக்கி தலைவர், ஒரு செயலாளர், ஒரு பொருளாளர் உண்மையாக நேர்மையாக இருப்பவர்களாக உருவாக்கி செயற்பட்டீங்கன்னு சொன்னால் இப்படிப்பட்ட பிரச்சனைகளை வந்து தவிர்க்க முடியும். நாளைக்கு இதே மாதிரி அந்த நாளைக்கு அந்த சகோதரியினே அந்த தங்கை வெளியிடங்களில் போய் எப்படி முகம் காட்ட முடியும், எப்படி பேச முடியும்? தாயினுடைய புகைப்படம், தாயினுடைய வீடியோ சமூக வலைத்தளங்களில் வந்திருக்கிறது. அதுக்கப்புறம் அந்த அந்த பகுதியில் இருக்கின்ற மக்களுக்கு வந்து அந்த சகோதரியினுடைய தாயை தெரிகின்ற பொழுது அந்த சகோதரியை வந்து அவமானப்படுத்துவாங்க. இதே வந்து உங்களுடைய வீட்டு பிள்ளைக்கு இப்படி ஒரு அவமானம் நடந்தால் நீங்கள் அதனை ஏற்றுக்கொள்வீர்களா அப்படின்னு சொல்லி நீங்கள் தான் யோசிக்கணும். அது மட்டும் இல்லாமல் உதவி செய்கின்ற பொழுது வலது கையால் நாங்கள் உதவி செஞ்சோம்னு சொன்னால் இடது கைக்கு தெரியக்கூடாது அப்படின்ற ஒரு சொல் பிரயோகம் இருக்கிறது. இதில் வந்து புரிந்து கொண்டவர்கள் புரிந்து கொள்ளுங்கோ. இதில் வந்து யாருடைய மனசை நான் நோகடிப்பது என்னுடைய நோக்கம் கிடையாது. நான் என்னுடைய மனசில் இருக்கிற கருத்தை சொல்கிறேன். இதில் வந்து யாரோடைய நான் விவாதம் செய்யவோ யாருக்கும் வந்து தர்க்கம் செய்யவோ நான் வரவில்லை. என்னுடைய கருத்தை சொல்கிறேன். ஏற்றுக்கொள்பவர்கள் ஏற்றுக்கொள்ளாதவர்கள் உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் இது கதைத்ததுக்கு அப்புறமா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்களை வந்து ஒரு கிழமைக்குள்ள வந்து நாங்கள் போடுவோம் அப்படின்னு சொல்லி, அதாவது வந்து அவரை தீர்த்து கட்டுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டதாக சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகிறது. இதற்கான ஆதாரங்கள் வெளியில் வருகின்ற பொழுது நிச்சயமாக அது சம்பந்தமாக நடவடிக்கைகள் எடுப்பதற்கு கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் நிச்சயமாக முயல்வார். ஏன்னு சொன்னால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை நாங்கள் போடுவோம் அல்லது அவருக்கு உயிராபத்து அச்சுறுத்தல் கொடுக்கிறார்கள் அப்படின்ற பொழுது இவர்கள் எங்கே இருக்கிறார்கள், எப்படி செயற்படுகிறார்கள் அப்படின்றது வந்து உண்மையில யோசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இதற்கு பின்னால யார் யார் இருக்கிறார்கள், இவர்களுக்காக யார் ஆதரவு கரம் கொடுக்கிறார்கள் அல்லது இவர்கள் யாருடைய ஆதரவு இயங்குகிறார்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. ஆனால் சமூக வலைத்தளங்களை வந்து பார்த்தீங்கன்னா இதனுடைய ஆட்சியில் இருக்கின்ற இன்றைய ஆட்சியில் இருக்கின்ற அரசாங்கத்துக்கும் இவர்களுக்கும் நெருங்கிய தொடர்பு இருப்பதாகவும், என்ன சொன்னால் இவர்கள் எல்லாம் போலீசார் இவர்களுடைய கைக்கூலிகளாக இருப்பதாகவும், இவர்கள் போலீசாருக்கு பணம் கொடுத்து இவர்களை தங்களை கைது செய்யக்கூடாது அப்படின்னு சொல்ல கைது செய்யக்கூடாது என்பதற்காகவும் இவர்கள் கையூட்டு கொடுத்து நடப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இதில் இன்னும் ஒரு விஷயம் வந்து குறிப்பிட்ட நபர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்களோட வீடுகளில் இல்லாமல் வேறு இடங்களில் ஒளிச்சிருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகிருக்கின்றன. புலம்பெயர்ந்த மக்கள் நீங்கள் தான் அவதானமாக இருக்கணும். உங்களுடைய பணம், நீங்கள் குளிர் வெயில் மழை நித்திரை இல்லாமல் உழைக்கின்ற பணம், உங்களுடைய பணம் உங்களை விட்டு போகின்ற பொழுது அந்த பணத்துக்குரிய அத்தனை விஷயங்களும் சரியான நபரிடம் சென்றடைய வேண்டும் என்பதற்காக நீங்கள் தான் உண்மையாக போராட வேண்டும். அதில் வந்து அவதானமாக இருங்க அப்படின்னு சொல்லிக்கொண்டு இதில் வந்து யாருடைய மனசையும் புண்படுத்துவதோ அல்லது யாரையும் வந்து குறைவாக நாம் மதிப்பிடுவதோ இல்லை. இதில் வந்து அண்மையில சமூக வலைதளங்களில் பேசப்படுகின்ற ஒரு விஷயமா இருக்கிறது. இதை வந்து புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் இந்த பகிர்வு. உங்களுடைய கருத்துக்களை எதிர்பார்க்கின்ற இதில் சரி பிழை ஏதாவது இருந்தால் நீங்கள் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஏதாவது வந்து உங்களுடைய அனுபவங்கள் அல்லது நீங்கள் இப்படி இவர்களிடம் பணம் கொடுத்து ஏமாந்திருந்தால் அவற்றையும் இந்த என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.